வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கு மாணவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். மழைக்காலங்களில் நோய் தொற்று பரவாமல் தடுப்பதற்கான மருந்துகளை கையிருப்பில் வைத்துக் கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைக்கு வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கு மாணவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை பல்லாவரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், தொன்மையான கலாச்சாரம், பாரம்பரியம், அறிவியல் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சிப் பணிகளை ஊக்குவிப்பதற்கான சிறப்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். சர்வதேச நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குவதாக அவர் கூறினார். இளங்கலை, முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளை முடித்த மாணவ மாணவியருக்கு திரு ஓம் பிர்லா பட்டங்களை வழங்கினார். மழைக்காலங்களில் ஏற்படும் நோய்களுக்கான மருந்துகளை போதிய அளவு கையிருப்பில் வைத்துக் கொள்ளுமாறும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சைகளை வழங்குமாறும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கனமழை எச்சரிக்கையை அடுத்து காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்ட அவர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். சென்னையில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளில் அதனை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட அதிகனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள 7 மாவட்டங்களில் மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை மடுவன்கரையில் சிறப்பு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து பேசிய அவர், சென்னையில் 200 இடங்களில் சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக கூறினார். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாளிலிருந்து மாநிலம் முழுவதும் 51,707 மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த முகாம்கள் மூலம் 28 லட்சத்திற்கும் அதிகமானோர் பயனடைந்துள்ளதாக அமைச்சர் கூறினார்.
வடகிழக்கு பருவமழை மற்றும் ஃபெஞ்சல் புயலால் டெல்டா மாவட்டங்கள் உட்பட பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உரிய நிவாரண உதவிகளை வழங்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டெல்டா மாவட்டங்களில் சுமார் 12 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் பாதிப்படைந்துள்ளதாகவும், பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உரிய கணக்கெடுப்பு நடத்தி நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் கடந்த 3 ஆண்டுகளாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 34,000 நிவாரண உதவி வழங்குமாறு தாம் ஏற்கனவே கோரிக்கை விடுத்திருந்ததை திரு எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைக்கு வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், லண்டனில் 3 மாத கால அரசியல் புத்தாக்க பயிற்சியை மேற்கொள்ள கட்சி அனுமதி வழங்கியதற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். பிஜேபியின் நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளதாக அவர் கூறினார். இந்தியா மீது மேற்கத்திய நாடுகள் மிகுந்த நன்மதிப்பை வைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அரசியலில் வெற்றி தோல்விகளை கடந்து தொடர்ந்து மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று திரு அண்ணாமலை கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 3 நாட்களுக்கு அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதிகன மழைக்கும், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், சென்னை, திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை 2ஆம் தேதியன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தின் பெரும்பாலான இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஃபெஞ்சல் புயல் நேற்று நள்ளிரவு கரையை கடந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தின் முக்கிய பகுதிகளில் நீர் தேங்கியுள்ளது. மரக்காணம் பகுதிகளிலும் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. விழுப்புரத்தின் முக்கிய நகர் பகுதியான புறநகர் பகுதிகளில் நீர் தேங்கியுள்ளதால் பெரும்பாலான நகர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் இந்த நீர் அகற்றுவதற்கு 3 நாட்களுக்கு மேல் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கியுள்ளது.
இணையதள சேவை மற்றும் மின்சாரம் ஆகியவை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளன. கடைகள் எதுவும் திறக்கப்படவில்லை. பேருந்து நிலையம் முழுவதும் நீரில் மூழ்கி உள்ளதால் பேருந்துகளில் மக்கள் பயணம் செய்வதை நிறுத்தியுள்ளனர். மேலும் பல்வேறு இடங்களில் பாலங்களின் வேலைகள் நடைபெற்றதால் அந்த இடங்களில் நீர் அதிகமாக தேங்கியுள்ளதால் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின. விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக மாவட்டத்தில் உள்ள அணைகள் முழு கொள்ளளவை எட்டவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் 119 அடி கொள்ளளவு கொண்ட சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் 118 அடியாக உயர்ந்துள்ளது. 9500 கன அடி தண்ணீர் தென்பெண்ணை ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஜவ்வாது மலை பகுதியில் குப்பநத்தம் அணை 58.45 அடியாக உயர்ந்துள்ளதால் அணைக்கு வரும் 6400 கன அடி தண்ணீர் செய்யாற்றில் வெளியேற்றப்படுவதால் செய்யாற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 62.32 அடி கொள்ளளவு கொண்ட செண்பகத்தோப்பு அணையின் நீர்மட்டம் 57.86 அடியாக உயர்ந்துள்ளதால் அணைக்கு வரும் 3500 கன அடி தண்ணீர் செண்பகத்தோப்பு அணையில் திறந்துவிடப்பட்டு மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 22.97 அடி கொள்ளளவு கொண்ட மிருகண்டா நதி அணை 19.84 அடியாக உயர்ந்துள்ளதால் அணைக்கு வரும் 1250 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இப்பகுதி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை என். ரவிச்சந்திரன்.
ஃபெஞ்சல் புயல் மற்றும் தொடர் மழை காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாயி ஒருவர் தெரிவிக்கிறார்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம். இந்த இடம்லாம் வந்து விவசாய நிலங்க. இந்த சம்பா நடவு செஞ்சு ஈத்தார தருணம். இப்போ வந்து பெஞ்சல் புயல் காரணமா 2 நாளா பேஞ்ச மழையிலேயே ஃபுல்லா மூழ்கிடுச்சு, அழுகுற நிலைமையில ஆயிடுச்சு. இனிமேல் வந்து விவசாயிங்க இதை வந்து அறுவடை செய்யவே முடியாது. இப்ப ஜனவரிக்கு அறுவடை செய்ய வேண்டிய நேரம். இது வந்து விவசாயிகளுக்கு வந்து போதிய நிவாரணம் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏக்கருக்கு 20,000 25,000 ரூபாய்க்கு மேல இப்ப செலவு செஞ்சிட்டோம். இனிமேல் வந்து அறுவடை அறுக்கிற டைம் செலவு மொத்தம் முடிச்சிட்டோம். இந்த டைம்ல வந்து இது போல பாதிப்பாயிடுச்சு. உடனே வந்து அதிகாரிங்க வந்து ஆய்வு செஞ்சு இந்த பகுதி விவசாயிகளுக்கு முறையான இழப்பீடு வழங்குமாறு கேட்டுக்கிறோம்.
இதனிடையே நேற்றிரவு புதுச்சேரி அருகே கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் மேற்கு நோக்கி மெதுவாக நகர்ந்து வருவதாகவும் இது படிப்படியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. கனமழை காரணமாக விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும் வேலூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். ஃபெஞ்சல் புயல் காரணமாக பெரம்பலூர் மாவட்டத்தில் 500 ஏக்கரில் பயிரிடப்பட்ட மக்காச்சோள பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை அடிவாரத்தில் உள்ள கோமுகி அணையிலிருந்து 3400 கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆண்டியப்பனூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதை அடுத்து உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு ஆட்சியர் திரு தர்பகராஜ் அறிவுறுத்தியுள்ளார். வேலூர் அருகே உள்ள உத்தர காவிரி ஆற்றில் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி கேட்டுக் கொண்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து பட்டம் வென்றார். லக்னோவில் இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் 21-14, 21-16 என்ற செட் கணக்கில் சீனாவின் ஊ லூ யூவை வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை பட்டம் வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் பட்டம் வென்றார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கு மாணவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். மழைக்காலங்களில் நோய் தொற்று பரவாமல் தடுப்பதற்கான மருந்துகளை கையிருப்பில் வைத்துக் கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைக்கு வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.